அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் ஊதி கெட்டான் வாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஊதாமல் கெட்டான் வாதி, இதுதான் சரி, அது சரியில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊதாமல் அப்படின்னா என்ன ஊதாமல்? குழல் ஊதாமலா, இல்லை அடுப்பு ஊதாமலா, என்ன ஊதாமல் கெட்டுட்டான் வாதி அப்படின்னா அதில் உட்பொருள் இருக்கு. என்ன உட்பொருள்னா, நம்ம உடம்புக்குள்ள ஏற்கனவே நான் சொன்னேன், அண்ணாக்கு துவாரம்னு ஒன்று இருக்கு. அதுக்கு பேர் போகா புனல் பேர், ஊசிமுன துவாரம்னு பேர். அந்த அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக ஊதினோமானால் சங்கு ஊதுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். சங்கு ஊதுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு பலவிதமான விதத்தில் கேட்கும், பலவிதமான இசையில் கேட்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாரி ஞானத்தாழ் இசையில் சொல்லியிருப்பேன், இசையை கொண்டு அந்த தாழ்பாலை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இசையை கொண்டு தான், இந்த சங்க ஊதி தான், இந்த இசையால் தான் திறக்கணும் அந்த தாழ்பாலை. இப்போ அந்த உள்ளார இருக்கிற சங்கு போல இருக்கும். அந்த அந்த பகுதி எப்படி இருக்குன்னா சங்கு போல இருக்கும். சங்கு போல இருக்கிற அந்த பகுதியில துருத்தி வச்சு ஊதுற மாதிரி நம்ம ஊதணும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், சித்தர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யோகத்தை எங்க ஊதணுமோ அங்க போய் ஊதாம வெளியில ஊதி என்ன பண்ணிட்டான், நிறைய மக்கள் இறந்து போயிட்டான். அதனால நம்ம எங்க ஊதணுமோ அங்க ஊதணும். அப்ப நம்ம ஊத வேண்டிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊத வேண்டிய இடம் அண்ணாக்கு துவாரம். எதை கொண்டு ஊதணும் அப்படின்னா, உங்களோட சுவாசத்தை கொண்டு ஊதணும். உங்களோட மூச்சு காற்று இருக்கு இல்லையா, பிராணசக்தி, அதை கொண்டு அந்த தாரையில ஊதணும், அந்த சங்குல போய் ஊதணும். அங்க ஊதி ஊதி என்ன பண்ணணும், அங்க இருக்கிற புருவக்கண் பூட்டை திறக்கணும். அந்த புருவக்கண் பூட்டை திறந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இறைவனோட தரிசனம் கிடைக்கும், ஞானோதயம் கிடைக்கும், இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.